வழக்கம் போல் இன்றைக்கி ரொட்டீன் 3:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. 3:30 மணிக்கு எழுந்து ரெகுலராக பண்ணுற எக்ஸசைஸை ஒரு அரை மணி நேரம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வாசலில் கோலமும் போட்டு கலரும் அடித்தாச்சு. கையோட கிச்சனுக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்து அவரையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பியாச்சு. அடுத்தது கண்டினியூவாக இதோட வேலை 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 தான். அடுத்தது பையனை ஸ்கூலுக்கு அனுப்பணும் இல்லையா, அவனுக்கு இன்றைக்கி லஞ்சு ஸ்நாக்ஸுக்கு என்ன செய்ய போகிறேன்னா காலையில் சாப்பாடுக்கு மில்லட் நூடுல்ஸ் தான். அதையும் ஒரு சைடில் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சுட்டு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மஷ்ரூம் பெப்பர் ரைஸ் தான் பண்ண போகிறேன். இந்த பெப்பர் ரைஸ் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். இல்லை மசாலான்னு எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க தேவையில்ல, வெறும் பெப்பர் மட்டுமே போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கும் காயெல்லாம் கட் பண்ணி மஷ்ரூம் எல்லாத்தையும் கட் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். காலையில் 3:30 மணிக்கு எழுந்திருக்கிறது ஒரு கஷ்டமாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, எழுந்து தான் ஆகணுன்றதை நம்ம மைண்டில் செட் பண்ணிட்டோன்னா அதிகபட்சம் அலாரம் தேவைப்படாது. நான் அப்படியே அலாரம் செட் பண்ணி வச்சாலும் அந்த அலாரம் அடிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடியே தூக்கம் கலைஞ்சிடும். என்னடா அலாரம் அடிக்கலன்னு டைம் ஆகலையா டைம் ஆகலையான்னு அப்பப்போ எழுந்து எழுந்து அலாரத்தை எடுத்து ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுலேயே பாதி தூக்கம் போய்டும். வேறு என்ன பண்ணுறது? அப்படியே தூக்கம் வந்தாலும் அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குறன்றதுன்ற வேலையே கிடையாது. அலாரம் அடித்தா உடனே எழுந்து அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு வெளில வந்துடுவேன். அப்படியே சோம்பேறிப்பட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் படுப்போம் 10 நிமிஷம் படுப்போம்னு படுத்தா அவ்வளோதான், கதை முடிஞ்சுதுன்னு சொல்கிற மாதிரி மொத்த ஒரு ரொட்டீனுமே அப்படியே கொலாப்ஸ் ஆகிடும், எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். அப்புறம் அவசர அவசரமாக பரபரப்பாக எல்லா வேலையும் செஞ்சிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுக்குன்னு நினச்சிக்கிட்டு அலாரம் அடித்தா என் மைண்டுக்கு ஒரு செகண்ட் ஒரே ஒரு யோசனை மட்டும் நான் யோசிப்பேன். இந்த அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு படுத்து தூங்கினோன்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துலேருந்து அது 9 மணி வரைக்கும் என்ன ரொட்டீனெல்லாம் அப்படிலாம் சேஞ்ச் ஆகுன்றதை நினச்சி யோசிச்சு பார்த்தாலே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடும். அதனால இந்த அலாரத்தை ஆஃப் பண்ணுற வேலையே கிடையாது. அலாரம் அடித்த உடனே நானும் எழுந்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன், கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் படாமல். நம்மளும் அப்படித்தான், நிறைய பேர் அப்படி தான் இருப்போம்ல. அலாரம் அடித்த உடனே ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தூக்குனா தான் நமக்கு அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு தோணும். அந்த மாதிரி அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்காமல் உடனே எழுந்திருக்கிறது இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். அலாரம் அடித்த உடனே ஆஃப் பண்ணுறதை நிறுத்திட்டு ஒரே ஒரு செகண்ட் மட்டும் நம்ம இந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தூங்கினோன்னா என்னென்ன சேஞ்சஸ்லாம் ரொட்டீனில் சேஞ்ச் ஆகும், நம்ம எவ்வளோ பரபரப்பாக அவசர அவசரமாக எல்லா வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்கும், என்னெல்லாம் மிஸ் ஆகுன்றத ஒரு நிமிஷம் ஒரே ஒரு செகண்ட் யோசித்து பார்த்தீங்கன்னா அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தூக்கத்துக்கு தூக்கம் தோணாது. இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஃபாலோ பண்ணி தான் நான் அலாரம் அடித்த உடனே டெய்லி கண்டினியூவாக அந்த டைமுக்கு கரெக்டாக எழுந்துருவேன். அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு இது வரைக்கும் தூங்குனதே கிடையாது. அப்படியே நான் தூங்குறேன்னா அன்றைக்கி ரொம்ப வேலை செஞ்சு டயர்டாக இருந்தேன்னா அலாரம் அடித்தது கூட தெரியாமல் அன்றைக்கி ரொம்ப அசதியில் உடம்பு முடியாத அன்றைக்கி தான் தூங்கியிருப்பேன். அதிகபட்சம் அலாரம் அடித்த உடனே நான் எழுந்துருவேன். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லஞ்சு பேக்லாம் பேக் பண்ணிட்டேன், ஸ்நாக்ஸையும் பேக் பண்ணிவிட்டு பையனும்.